தமிழ் சினிமாவுடைய ரொம்பவே பிரபலமான பழம்பெரும் நடிகரான அவர்கள் ரவிக்குமார் வந்துட்டு இப்போ புற்றுநோய் காரணமா திடீர்னு உயிரிழந்திருக்கிற விஷயம்தான் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவர் இறந்து போன அவருடைய இறுதி நிமிடங்களானது நம்மளுக்கு கண்ணீரையும் வர வச்சிருக்கு. ரவிக்குமார் அவர்கள் தமிழ் மற்றும் மலையாள சினிமாவுல நூறுக்கும் மேற்பட்ட படங்கள் மற்றும் தமிழ் சீரியல்கள்லையும் நடிச்சிருக்காரு. கே பாலச்சந்தர் அவர்கள் இயக்கிய அவர்கள் அப்படிங்கிற படத்துல மூன்று கதாநாயகர்கள்ல இவரும் ஒருவரா நடிச்சிருந்தாரு. கமலஹாசன், ரஜினிகாந்த், ரவிக்குமார் இவங்க மூணு பேரும் தான் இந்த படத்துல அசத்தி இருந்தாங்க. ரவிக்குமார் அவர்கள் தமிழ் சினிமாவுல மலபார் போலீஸ், ரமணா, விசில், வியாபாரி, சிவாஜி போன்ற படங்கள்ல மிக முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாரு. அதுலயும் சிவாஜி படத்துல சும்மா இருந்தவன சூப்பர் ஸ்டார் ஆக்கி விட்டுட்டீங்க அப்படின்னு இவர் பேசியிருக்கிற வசனங்களானது ரொம்பவே பிரபலமானது. இதே மாதிரி ரவிக்குமார் அவர்கள் சித்தி, செல்வி, அரசி, வாணிராணி போன்ற பயங்கரமான ஹிட்டான சீரியல்கள்லையும் நடிச்சிருக்காரு. இவர் கடைசியா விஜய் டிவி செல்லம்மா சீரியலையும் நடிச்சிருந்தாரு. இப்படிப்பட்ட இந்த நிலையில இன்னைக்கு காலையில யாருமே எதிர்பார்க்காத நிலையில ரவிக்குமார் அவர்கள் உடல்நலக்குறைவால காலமாயிருக்காரு. கொடூரமான புற்றுநோய் காரணமா ரவிக்குமார் அவர்களை கடந்த ஒரு வாரமா ஒரு பிரபலமான மருத்துவமனையில அனுமதிச்சிருந்திருக்காங்க. தொடர்ந்து அவருக்கு தீவிரமான சிகிச்சை கொடுக்கப்பட்டு வந்த நிலையில எந்த ஒரு சிகிச்சையும் அவருக்கு பலனளிக்காம இன்னைக்கு காலையில திடீர்னு உயிரிழந்திருக்காரு. தனக்கு புற்றுநோய் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகு தான் எப்படியாவது மீண்டு வந்துடணும் அப்படின்னு தன்னோட குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு ரவிக்குமார் அவர்கள் ரொம்பவே ஆசைப்பட்டது மட்டும் இல்லாம மரண வலி கொடுக்கிற ஒவ்வொரு சிகிச்சைகள்லையும் ரொம்பவே தைரியமாவும் தன்னம்பிக்கையாகவும் இருந்திருக்காரு. ஆனா அப்படி இருந்தும் அவர் உயிரிழந்திருக்கிறது நம்ம எல்லாருக்குமே பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது மட்டும் இல்லாம அவருடைய குடும்பத்தார்களுக்கு ஒரு மிகப்பெரிய துக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ ரவிக்குமார் அவர்களுடைய திடீர் இழப்பானது ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையும் ஒரு மிகப்பெரிய சோகத்துல ஆழ்த்தியிருக்கு.